ஒருவேளை IPL play ஆஃப்ல மழை வந்துட்டா மேட்ச் கேன்சல் ஆயிடுமா, இல்ல ஒரு பாயிண்ட்ஸ் கொடுத்துருவாங்களா? இனி அதுக்கு வாய்ப்பே கிடையாது. ஏன் அப்படின்னு இந்த வீடியோல தெளிவா சொல்றேன். பிளே ஆஃப் மற்றும் ஃபைனல்ஸை ஹைதராபாத் மற்றும் கொல்கத்தால வந்து இடமாற்ற முக்கிய காரணம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா வெதர் தான். மே இறுதியில பருவமழை தொடங்கிடும் அப்படின்றதுனால கொல்கத்தா மற்றும் ஹைதராபாத்ல தொடர்ச்சியா மழை பெய்ய வாய்ப்பு இருக்கு அப்படின்றதுனால போட்டிகளை இடமாற்றம் பண்ணியிருக்காங்க. IPL 18வது சீசன்ல பிளே ஆஃப் சுற்றுக்காக புதிய விதிமுறை ஒண்ண பிசிசிஐ வெளியிட்டிருக்காங்க. அது என்ன அப்படின்னா, பிளே ஆஃப் மேட்ச் அப்போ மழை வந்தா போட்டியை நடத்தி முடிக்க கூடுதலா 2 மணி நேரம் கொடுக்கறது வழக்கம். இந்த நிலையில பருவமழை பெய்ய வாய்ப்பு அதிகமா இருக்கும் அப்படின்றதுனால 2 மணி நேரம் சேர்த்து மேலும் 1 மணி நேரம் போட்டியை நடத்த கூடுதல் நேரமும் வழங்கப்பட்டிருக்கு. இதன் மூலமா நள்ளிரவு 12 மணிக்கு மேல கூட போட்டியை தொடங்கி 5 ஓவரை வச்சு போட்டியை நடத்தக்கூடும் அப்படின்னு சொல்லப்படுது.